Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடையில் வாங்குகிற ரெடிமேட் சுடிதாரை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில நேரம் நம்ம கடையில் சுடிதார் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ஃபிட்டாக இருக்கும். சில நேரம் அது நம்ம நம்ம அளவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி இருக்க சுடிதாரை இப்போ நம்ம எப்படி நம்ம அளவுக்கு மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் கழுத்து வந்து எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. ஆனால் நம்ம வாங்கியிருக்க ரெடிமேட் சுடிதாரில் கழுத்து எவ்வளோ அகலமாக இருக்குன்னு பாருங்கள். சும்மா கண்ணில் பார்த்தாவே உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது. இது மட்டும்தான் இப்போ நமக்கு மிஸ்டேக் அப்படின்னா நம்ம டக்குன்னு கழுத்து ஷோல்டரை பிடிச்சோன்னா நமக்கு கொஞ்சம் சரியாயிரும். ஆனால் இங்கே பாருங்கள், உடம்புமே நல்லா லூஸாக இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா லூஸாக இருக்குது. இப்போ நம்ம கரெக்டான சுடிதார் அளவோடு வச்சு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு தெரியுங்கிறதுனால நான் வந்து அப்படியே போட்டு நான் வளைவு போட்டுட்ருக்கேன். இதே நீங்கள் வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் டேப் யூஸ் பண்ணி கூட அளவெடுக்கலாம். உடம்பை குறித்ததுக்கப்புறமா கையோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கையோட அளவுமே வந்து நமக்கு லூஸாக தான் இருக்குது. இந்த அளவு பிடிக்கணும், அதையும் நம்ம குறிச்சிக்கலாம். அதே மாதிரி கையோட மேல் பகுதி ஆம்கோலுக்கு அடிய கைப்பகுதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு ரெடிமேட்லையும் அளவு சுடிதார்லையும் சேம் ஒரே அளவே இருக்குது. அப்போ வந்து இது இந்த மாதிரி கிராஸாக வரும். இதுக்கும் இதுக்கும் செட் ஆகாமல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கேப் வருதுன்னு. இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆனால் நம்ம ஈஸியாக அப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ கையோட அளவும் உடம்போட அளவும் மாறி வர்றதுனால நம்ம கை ரெண்டையும் பிரித்து தான் அடிக்கணும். அப்படி அடித்தா தான் இதோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கை ரெண்டையும் பிரித்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஆம்கோலை ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி பாருங்கள், ஷோல்டருமே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஷோல்டரோடு சேர்த்தி பாருங்கள் எப்படி வெட்டுறேன்னு. அந்த கையோட பகுதி போய் ஜாயிண்ட் ஆகிற அளவுக்கு ஆம்கோலை நம்ம பெருசு பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம சைடில் எக்ஸ்ட்ரா இருந்ததை கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்போ ஆம்கோல் ரொம்ப குட்டி ஆயிடுச்சு. இப்போ அந்த குட்டி ஆம்கோலில் வந்து இந்த கை வந்து பொருந்தாது. அதனால் வந்து ஆம்கோலை நம்ம வெட்டி எடுக்கிறோம். நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டைலராக இருப்போம். ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புரியாமல் நம்ம வந்து இதை ஏன் நம்ம கன்ஃபியூஸ் ஆகணும்னு நம்ம வெளியே தைக்க கொடுத்துருவோம். அந்த மாதிரி செய்யாதீங்க, வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆம்கோலை வெட்டினதுக்கப்புறம் கை பாருங்கள், நல்லா ஈஸியாக ஜாயிண்ட் ஆகும். இப்போ நம்ம அடிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கழுத்து ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா, அதனால் பின்பகுதியில் இந்த மாதிரி நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு டாட் மாதிரி பேக் சைடு பட்டன் அல்லது ஹூக்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பின்னாடி பேக் சைடு நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு டாட் மாதிரி பிடிச்சிக்கிறேன். இப்படி தைக்கும்போது நமக்கு கழுத்து வந்து குறுகலாயிரும், அழகாக நீட்டாயிரும். பாருங்கள், நம்ம பேக் சைடு நம்மளோட கழுத்து எப்படி இருந்துச்சோ அது மாதிரி குறுகலாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கை ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கையை ஜாயின் பண்ணிடலாம். சென்டரில் கரெக்டாக ஹேண்டில் சென்டரில் ஜ கட் பண்ணி விட்டுட்டு அந்த சென்டர் வந்து கரெக்டாக ஷோல்ட்ரு தையலோடு வர்ற மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்போ கை கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து சைடை ஜாயின் பண்ணிக்கோங்க. சைடு இந்த பக்கம் எப்படி அடிச்சிருக்கீங்களோ சேம் அதே அளவெடுத்து ஆப்போசிட் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ வந்து ஷோல்ட்ரு மட்டும் எனக்கு என்னமோ ரொம்ப கழுத்து பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் ஷோல்டரை மட்டும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு நம்ம அளவுலேயே சுடிதார் கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.